அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான பதிவில் நாம் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2024 ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் வருட பிறப்பு பிறந்திருக்குங்க. அதாவது தமிழ் வருடத்தினுடைய 60 வருடத்தில் 38வது வருடமான குரோதி வருடமானது பிறந்திருக்கு. இந்த குரோதி வருடத்தினுடைய முதல் மாதம் அப்படின்னு சொன்னால் அது சித்திரை மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சித்திரை மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிகளை பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த சித்திரை மாதம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா, என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் விருச்சிக ராசி அன்பர்கள் கவனமாக செயல்படணும், இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க விருச்சிக ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, இப்படி அனைத்து விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த சித்திரை மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முன் கோபத்தை குறைத்து செயல்படுவதன் மூலமா அதிர்ஷ்ட பாதையில உங்களுக்கு முன்னேற்றங்கள் பல காணுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சித்திரை மாதம் வாழ்க்கை தரம் உயர எடுக்கக்கூடிய அனைத்து வித முயற்சிகளும் கைகூடும். நெருக்கமானவர்களுடன் மகிழ்ச்சியாக பொழுதை கழிப்பீங்க. அதே போல முன்பின் யோசிக்காம எதையாவது பேசிவிடுவீங்க. இதனால வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. மேலும் வழக்கத்தை விட செலவுகள் சற்று கூடுதலாகவே இருக்கும். அதனால செலவு செய்வதற்கு முன்பாக தகுந்த ஆலோசனைகள் அவசியமாகிறது. தொழில் வியாபாரம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளின் போது மிகவும் நிதானமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. எதிர்பார்த்த பணம் தாமதப்படலாம். அதே மாதிரி புதிய ஆர்டர்கள் கிடைக்க நீங்க அலைய வேண்டியும் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு வகையில அலைச்சல், கூடுதல் செலவை சந்திப்பாங்க. வேறு ஒருவர் செய்த செயலுக்கு வீண்பழி ஏற்க வேண்டியும் இருக்கலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்பட தான் செய்யும். கணவன் மனைவிக்கிடையே வீண் மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கும். அதே போல அக்கம் பக்கத்தினருடன் அனுசரித்து செல்வதன் மூலமா நன்மைகள் உண்டாக பெறும். உறவினர்களிடம் பேசும்போதும் அவர்களின் கேள்விகளுக்கு பதில் சொல்லும் போதும் நிதானமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களது பொருட்களை கொஞ்சம் பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா களவு கொள்ள நேரிடும். பெண்களை பொறுத்த வரைக்கும் முன்பின் யோசிக்காம பேசுவதை தவிர்ப்பது நல்லது. செலவுகள் அதிகரிக்க செய்யும். முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்க பெறுவீங்க.
மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற கூடுதல் கவனம் செலுத்தி படிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வீண் அலைச்சல் உண்டாகும். சக மாணவர்களிடம் கவனமாக பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அரசியல் துறையினருக்கு அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம திண்டாட வேண்டிய நிலையும் உருவாகலாம். உங்களுக்கு எதிரானவர்கள் மேல ஆத்திரம் கொள்ள வேண்டாம். கலைத்துறையினருக்கு அனைத்து வகைகள்லையுமே நன்மைகள் கிடைக்கப்பெறும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த சுணக்க நிலை மாற ஆரம்பிச்சிடும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே போல இந்த சித்திரை மாதம் அப்படின்னு வரும் பொழுது தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் இருந்த தடைகள் விலக ஆரம்பிச்சிடும். போட்டிகளும் குறையும். புதிய ஆர்டர்கள் பெறுவதற்கான தடைகளும் நீங்க பெறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகம் தொடர்பான அலைச்சல்கள் குறையலாம். அதே மாதிரி குடும்பத்தில் இருப்பவர்களுடன் இணக்கமான போக்கு காணப்படும். கணவன் மனைவிக்கிடையில இருந்த மன வருத்தங்கள் நீங்க பெறும். பிள்ளைகளின் எதிர்கால நலன் குறித்து கவலை உண்டாகலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. அதே போல வீண் செலவும் உங்களுக்கு அதிகரிக்கலாம். பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் திறமையான செயல்கள் மூலமா எடுத்த காரியம் சாதகமாக நடந்து முடியும். மாணவர்கள் கல்வியில முன்னேற்றத்திற்கு இருந்த முட்டுக்கட்டைகளும் விலக ஆரம்பிச்சிடும். சக மாணவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த சித்திரை மாதம் அப்படின்னு வரும் பொழுது நயமான வார்த்தைகளை பேசி பலருடைய நன்மதிப்பையும் பெறுவீங்க அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க ஆராய்ந்து செய்யக்கூடிய காரியங்கள்ல சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமாகவே இருங்க. மருத்துவம் சார்ந்த செலவுகள் செய்ய நேரிடலாம். ஆயுதங்களை கையாளும் போதும் வாகனங்களை ஓட்டும் போதும் கொஞ்சம் எச்சரிக்கை அவசியமாகிறது. அடுத்தவர்களுக்கு உதவ போய் வீண் பழி ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால கூடுதல் கவனம் எப்பொழுதுமே தேவை. உங்களை சார்ந்தவர்களே உங்களை தவறாக நினைக்கலாம். அதனால கவனமா செயல்பட பாருங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல் அதிகரிக்கும். ஆனா பணவரத்து திருப்திகரமாகவே இருக்கும். வாடிக்கையாளர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பது நன்மையை தரும். வியாபார ஸ்தலத்திற்காக புதியதாக இடமும் வாங்குவீங்க. உத்தியோகத்துல கூடுதல் பணிச்சுமையை ஏற்க வேண்டியும் இருக்கலாம். மேலதிகாரிகளிடம் உங்களது கருத்துக்களை தெரிவிக்கும் போது கவனமாக பேசுவது நல்லது. பணி நிமித்தமாக பயணங்களும் ஏற்படலாம். குடும்பத்துல நிம்மதி குறையும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகள் விஷயத்துல கவனம் செலுத்துவதும் நல்லது. உறவினர்கள் வருகை இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கையும் உண்டாக பெறும். குடும்ப உறுப்பினர்களுடன் பேசும்போது வார்த்தைகளை கோர்த்து பேசுவது முக்கியமான ஒன்று. பெண்களுக்கு சமையல் செய்யும் போது கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று. மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனை உண்டாகலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க.
அதே போல அரசியல் துறையினருக்கு பெயர், புகழ், கௌரவம் யாவுமே தேடி வரக்கூடிய காலகட்டம். மக்களின் ஆதரவை பெற கடின முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் பெரிய கெடுதிகள் எதுவும் ஏற்படாது. உங்கள் பேச்சிற்கு மதிப்பும் மரியாதையும் உயரலாம். கலைத்துறையினருக்கு திறமைக்கேற்ற கதாபாத்திரங்கள் கிடைக்க பெற்று ரசிகர்களின் ஆதரவை பெறுவீங்க. இதுவரை நிலுவையில் இருந்த பணத்தொகைகளும் கைக்கு வந்து கிடைக்கும். சுக வாழ்வு, சொகுசு வாழ்வு யாவுமே சிறப்பாக அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்கள் கல்வியில முன்னேற்றம் காண கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வாகனங்கள்ல செல்லும் போதும் எச்சரிக்கையாக செல்வது நல்லது. அதே போல இந்த மாதம் நல்ல பெயர் வாங்குவதற்கான வாய்ப்பு அதிக அளவிலேயே இருக்கு. உங்களின் மூலதனத்திற்கு தேவையான பணமும் வந்து குவியும். எதிரிகள் வகையில சற்று கவனமுடன் செயல்பட பாருங்க. அதனை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டியதும் அவசியமான ஒன்று. இந்த காலகட்டம் அப்படின்னு வரும் பொழுது கலைத்துறைகளை சார்ந்த துறைகளில் ஈடுபட்டு இருக்கிறவங்க நல்ல முன்னேற்றத்தை காண்பாங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. பிற மொழி பேசுறவங்க மூலமா உதவிகளும் கிடைக்கப்பெறும். இந்த காலகட்டம் உங்கள் நிலைமை சற்று மாற ஆரம்பிக்கலாம். நீங்க விரும்பியதை கேட்டு பெற்றுக்கொள்வீங்க. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கப்பெறும். கன்சல்டன்சி துறைகளில் வேலை செய்கிறவங்களுக்கு தகுந்த முன்னேற்றம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பள்ளி கல்லூரிகளில் பணிபுரிபவர்களுக்கும் நற்பலன்கள் கிடைக்கப்பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். பதவி உயர்வும் சில நேரத்தில் கிடைக்கப்பெறும். இருப்பினும் பணியிடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சக பணியாளர்கள் மத்தியில் அனுசரணையோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்கள் உங்களுக்கு உருவாகலாம். மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எதுலையுமே கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகும். அதனால யாரிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஆராய்ந்து செய்ய வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா மருத்துவம் சார்ந்த செலவுகள் செய்யவும் நேரிடலாம். ஆயுதங்களை கையாளும் போது, வாகனங்களை ஓட்டும் போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அடுத்தவர்களுக்கு உதவ போய் வீண் பழி ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. உத்தியோகத்தில் கூடுதல் பணிச்சுமையை ஏற்க வேண்டியும் இருக்கலாம். மேல் அதிகாரிகளிடம் உங்களது கருத்துக்களை தெரிவிக்கும் போது கொஞ்சம் கவனமாக பேசுவது நல்லது. பணி நிமித்தமாக பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். சில நேரத்தில் குடும்பத்தில் நிம்மதி குறையவும் ஆரம்பிக்கும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் செலுத்துவதும் நல்லது. உறவினர்கள் வருகை இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி ஆடை ஆபரண சேர்க்கையும் உங்களுக்கு உருவாகலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் பேசும்போது வார்த்தைகளை கோர்த்து பேசுவது முக்கியமான ஒன்று. பெண்களுக்கு சமையல் செய்யும் போதும் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியம். மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனை உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால கவனமாக இருக்க பாருங்க. அரசியல் துறையினருக்கு பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயத்திலையுமே கவனத்துடன் செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் இந்த காலகட்டத்தில் வாகனம் மூலமாக ஆதாயம் உங்களுக்கு உண்டாகலாம். பிள்ளைகள் சந்தோஷமாக காணப்படுவாங்க. குடும்பத்தினருடன் விருந்து நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளவும் நேரிடலாம். மனக்குழப்பங்கள் தீரும். தைரியமாக எந்த காரியத்தையும் செய்து முடிச்சிடுவீங்க. தேவையான உதவிகளும் தக்க சமயத்தில் கிடைக்கப்பெறுவீங்க. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வரவேண்டியிருந்து வராமல் நின்ற ஆர்டர்களும் உங்களுக்கு வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் வேலை பளு, வீண் அலைச்சல் குறைய ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். புதிய வீடு வாங்கக்கூடிய முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடுவீங்க. சிலர் பார்த்தீங்கன்னா பழைய வீட்டை புதுப்பிப்பதற்கான பணிகள்லையும் ஈடுபடுவீங்க. உங்களுக்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு வியாழக்கிழமைகளில் கொண்டக்கடலை நிவேதனம் செய்து வணங்குவது வருமானத்தை உயர்த்தும், மன அமைதி கிடைக்கப்பெறும். அதே போல வேல்மாறல் வகுப்பு பிரயாணம் செய்து முருகப்பெருமானை வழிபடுவது காரிய தடைகளை நீக்கும், எதிர்ப்புகள் விலகும்.